அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 8ஆம் நாள். நாம் திருப்பாவையின் 8ஆம் பாடலை பார்ப்போமா? கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்துவிட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அதனால் உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம். கேசி என்ற அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அந்த வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என விரைந்து ஓடி வந்து நமக்கு அருள் தருவான். இப்பாடலின் மூலம் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் அனைவரையும், அனைத்து மங்கையர்களையும் அழைத்து இந்த பாவை நோன்பை இருக்கும்படி வலியுறுத்துகிறார். நன்றி, வணக்கம்.